ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சவால் விட்டு சொல்கிறேன் கேள். இன்று இரவுக்குள் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. நம்பினால் மட்டும் கேள் என் செல்லமே. நடக்குமா நடக்காதா என்று நினைத்து குழம்பும் ஒன்று கண்டிப்பாக நடக்கப் போகிறது. உன் சாயப்பா நடத்தி காண்பிக்கப் போகிறேன். உன் எதிர்காலம், உன் விருப்பம் எல்லாம் இனி உன் கையில்தான். நீ விரும்புகிறது உன்னை நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். யாருக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? உன் சாயப்பாவுக்கு நன்றாக தெரியும் அல்லவா? ஆகவே உனது வாழ்க்கை இனி சந்தோஷம் மட்டுமே. இந்த நொடியில் இருந்து நல்லதை மட்டுமே நினை. உன் வாழ்க்கையில் அனைத்தும் நல்ல விதமாக மாறிவிடும். எட்டாத உயரத்தில் உன்னை நிமிர்ந்து நிற்க வைக்கப் போகின்றேன் என் செல்லமே. உன் குடும்பத்துடனும் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழப்போகிறாய். உன்னுடைய கனவுகள், ஆசைகள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. உன் லட்சியத்தை நோக்கி நீ சென்று கொண்டே இரு. மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்து கொண்டே இருக்கிறது. மூன்றே மூன்று விஷயங்கள் உனது நேரத்தை வீணடித்து விடும். இதை மட்டும் கேள். தவறிப்போனதை பற்றி கவலைப்படக்கூடாது. ஒன்று, அதாவது ஒன்று, தவறிப்போனதை பற்றி கவலைப்படக்கூடாது. ஏனென்றால் அது திரும்பி வரவே வராது. இரண்டாவது என்ன தெரியுமா? பிறரோடு உன்னை ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. ஏனென்றால் அதனால் பயனே கிடையாது. மூன்றாவது என்ன தெரியுமா? எல்லா மனிதர்களையும் திருப்திப்படுத்த முடியும் நினைப்பது. ஏனென்றால் அது நிச்சயமாக நடக்கவே நடக்காது. அதனால் உன்னுடைய நேரத்தை தான் வீணாக்கி வீணாக்கி கொண்டிருப்பாய். ஆகவே அந்த நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் நிச்சயமாக யோசனை செய்து நடந்து கொள். ஆகவே நாம் நினைக்கிறது எல்லாம் நிச்சயமாக நடக்கும். ஏனென்றால் தவிர்க்க வேண்டிய விஷயங்களுக்கு போய் நீ உனது நேரத்தை வீண் செய்தாய் என்றால் நாம் நினைத்த காரியாமல் நினைத்த காரியம் நடக்காதல்லவா? நம்ம வெற்றி என்ன என்பது தெரியுமா? தற்செயலால் கிடைப்பது அல்ல வெற்றி. தன் செயலால், தன்னுடைய செயலால் கிடைப்பதே வெற்றி. உன்னுடைய பார்வை நல்லதாக தெரிந்தால் உலகம் அழகாக தெரியும். உன்னுடைய பார்வை நல்லதாக தெரிந்தால் இந்த உலகம் அழகாக தெரியும். உன்னுடைய வார்த்தைகள் நல்லதாக இருந்தால் உலகத்திற்கே நீ அழகாக தெரிவாய். ஆகவே எண்ணமும் வார்த்தைகளும் நல்லதாக இருந்தால்தான் உன்னுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் இந்த சாயப்பா நிச்சயமாக நிறைவேற்றுவேன். அதையெல்லாம் நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். ஆகவே உன்னை கவனித்து கொண்டேதான் இருக்கிறேன் இந்த சாயப்பா.
ஒரு மனதாக, முழு மனதாக என்னை நம்பு. உன் செயலில் நான் இறங்கி நிச்சயமாக நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்துவேன். உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பம் நடைபெற உள்ளது. ஆம் செல்லமே, நீ பட்ட வேதனைகளை எல்லாம் நல்ல பதில் கிடைக்கப் போகிறது. அதேபோல்தான் நீ பட்ட வேதனைக்கெல்லாம் நல்லதொரு பதில் கிடைக்கப் போகிறது. நடக்குமா நடக்காதா என்று சந்தேகப்பட்டால் நிச்சயமாக நடக்காது. நம்பிக்கைதான் வாழ்க்கை என் செல்லமே. அதேபோல் நம்பிக்கைதான் முக்கியம். இந்த இந்த சாய்பாபாவின் கரங்களை இறுக பற்றிக்கொள். உன்னை நிச்சயமாக கீழே விழ விழ விட மாட்டேன். அப்பா, எனக்கு எவ்வளவு கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், பிரச்சனைகள் என்று என் முன்னே மன்றாடி நின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது பல சிக்கல்களிலிருந்து நீ தப்பி விட்டாய். இப்பொழுது உன்னை ஒரு நல்ல நிலையில் வைத்து பார்க்காமல் எனக்கு ஓய்வே இல்லை. உன்னை ஆரோக்கியத்தில் மேம்படுத்துவேன். உன் பாதையை பூக்களாக நிரப்ப வந்துள்ளேன். கல்லிலும் முள்ளிலும் சென்றது போதும் என் செல்லமே. உன் சா உன் சாய்பாபாவை நினைத்து கொண்டால் உன் வலியும் சோர்வும் சுவடு தெரியாமல் போய்விடும். புத்துணர்வு பெற்றது போல் ஆகிவிடுவாய். என்னை கூக்குரலிட்டு கூப்பிடு, ஓடோடி வருவேன். ஒரு சாயப்பா, ஓம் சாயி என்று என்னை கூப்பிட்டாலே போதும், உன் அருகில் ஓடோடி வருவேன். என் செல்ல பிள்ளை நீ, துவாரகமாயின் செல்ல குழந்தை நீ. நீ தொட்டது துலங்கும் நேரம் இது. உனக்கான நேரம், நல்ல காலம் வந்துவிட்டது. அற்புதத்தை காண இருக்கிறாய் என் செல்லமே. நீ என்னுடைய செல்ல பிள்ளை என்று நான் சொல்லிவிட்டேன். நீ என்னை விட்டு விலக நினைத்தாலும் உன்னை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வராமல் உன்னை விட்டு விலகவே மாட்டேன் இந்த சாயப்பா. கடுமையான சூழ்நிலையிலும் உன்னை நம்பி இருந்தது போதும் என்று உன் ஆழ் மனதின் குரல் எனக்கு நன்றாக கேட்கிறது. என் செல்லப்பிள்ளையே, என் மீது நீ கோபப்பட்டாலும் பெற்றெடுக்காத செல்வம் நீ என்பதால் உனக்கு என் மூலம் நல்லது செய்து கொண்டுதான் இருப்பேன். உனக்கு பாதுகாப்பு வளையம். நீ உன் கரங்களால் இயலாதவர்களுக்கு உதவி செய். உன் மனதில் இருப்பது எல்லாம் நடக்கும். உன்னை நீ நம்பினால் நான் உன்னுள் உரிமையாக நுழைந்து விடுவேன். என் உதியை பூசு தினமும். அதைவிட சிறந்த மருந்து எதுவுமே இல்லை. நல்ல செய்தியை கேட்க நினைக்கிறாய். உன் தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு என் செல்லமே. உன் சாயப்பா உனக்கு எல்லா காரியமும் தடையில்லாமல் நடப்பதற்கு பல வழிமுறைகளை சொல்லுவேன். எண்ணம்ங்கிறது தான் வாழ்க்கை. நினைக்கும் அந்த எண்ணத்தில் உறுதியாக இருக்க வேண்டியது அதைவிட முக்கியமானது. உயிர் வாழ தேவையான அடிப்படை வசதி எல்லாம் கிடைத்துவிட்டால் போதும் நமக்கு.
நமக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொன்றுமே நம்முடைய மகிழ்ச்சி கணக்கில் கூடிக்கொண்டே போனால் என்ன நடக்கும் என்று தெரியுமா? நம்ம வெற்றிக்கான பாதை நம் கண்முன்னே பறந்து விரியும். நல்ல எண்ணங்களுடனான சேவைகள் நல்ல வாழ்த்துக்களை பெற்றுத்தரும். அதை அனுபவிக்க அனுபவிக்க உன்னுடைய மகிழ்ச்சி வெகு விரைவில் கூடிவிடும். ஆகவே உன் பிரச்சனைகளை தள்ளி நின்று பார்க்கும்போது அது மிக சாதாரணமாக தெரிவதோடு அதற்கான சொல்யூஷன் கிடைப்பது மிகவும் இலகுவாக ஆகிவிடும். நம்முடைய நாம மகிழ்ச்சி அடைகிறோம்னு என்ன என்ன அதிலிருந்து இருக்கிறது என்று சொல்லுங்கள். குழந்தையோட மழலை பேச்சு, பூக்களோட மனம், அழகு, இயற்கையோட இனிமை, பறவைகளின் குரல், இப்படி ரசித்து மகிழத்தான் எத்தனையோ இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறது அல்லவா? கிடைத்த சின்ன வெற்றியை கூட மகனம் மனம் மகிழ்ச்சியோடு கொண்டாட பழகிக்கொள் என் செல்லமே. பிறகு உனக்கான உற்சாகம் தானாக பிறந்துவிடும். சின்ன சின்ன மகிழ்ச்சியை உன் சு உன் குடும்பத்தோடு சேர்ந்து கொண்டாடு. அதுவே உனக்கு பெரும் மகிழ்ச்சியை தரும். சின்ன தவறை கூட பெரிதாக எடுத்துக்கொண்டு உன் குடும்ப சூழ்நிலையை, அந்த சுற்றுச்சூழலை கெடுத்து விடாதே. ம புன்னகை, புன்னகையுடன் சேவை என்று சொல்லி இருக்கிறார். புன்னகையுடன் உன் குடும்பத்தாருடன் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள். அது உனக்கு எல்லா முயற்சிகளிலும் உனக்கான வெற்றியை தேடித்தரும். அப்படி வெற்றி கிடைக்க ஏழு ஜென்மங்கள் எடுத்தாலும் உனக்கு நம்பிக்கை பொறுமைங்கிறது இருந்தால்தான் எல்லாமே கிடைக்கும். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. நிச்சயமாக உனக்கான மகிழ்ச்சி, சந்தோஷம், வெற்றி அனைத்தும் நிச்சயமாக உன் கரங்களில் வந்து நிச்சயமாக சேர்ப்பேன் என் செல்லமே. நாளை வியாழன் விடியலில் உனக்கானது நல்லது நடக்கப் போகிறது. அற்புதங்கள் பல நடக்கப் போகிறது. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இதை கேட்டு விட்டாய் அல்லவா? சந்தோஷமாக தூங்கு. நாளைய பொழுதில் உனக்கு நல்ல பொழுதாக விடிய இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதங்கள் என்றும் உண்டு. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.